நேர்கள் அனைவருக்கும் சுவாரஸ்யமான அனாமிகா சீரியல் கதைப்பகுதி. சின்னத்திரை ரசிகர்களுக்கு ஒரு குட் news. மீண்டும் சன் டிவியில் வருகிறது ஒரு த்ரில்லர் தொடர். சன் டிவியில் பல ஆண்டுகளுக்கு பிறகு த்ரில்லர் ஜனாரில் அனாமிகா என்ற புதிய சீரியல் ஒன்று ஒளிபரப்பாகியுள்ளது. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஒரு சேனல் சன் டிவி. சீரியல்களுக்கு பேர் போன சன் டிவியில் ஏராளமான தொடர்கள் ஒளிபரப்பாகி வருகின்றன. அந்த வகையில் சின்னத்திரை ரசிகர்கள் மிகவும் விரும்பும் ஒரு ஜானர் த்ரில்லர். த்ரில்லர் படங்கள், த்ரில்லர் தொடர்கள் என்றால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி பார்ப்பார்கள். அப்படி த்ரில்லர் ஜானரில் சன் டிவியின் தொடர்கள் ஒளிபரப்பாகி பல ஆண்டுகள் ஆகின்றன. அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்யும் வகையில் புதிதாக ஒரு த்ரில்லர் தொடர் ஒளிபரப்பாக உள்ளது என நற்செய்தி வெளியாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. சன் டிவி சீரியல்கள் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் முன்னணி இடத்தை பிடித்து வருகிறது. இருப்பினும் ஒரு சில சீரியல்கள் முடிவுக்கு வரும் கட்டத்தில் இருப்பதால் அடுத்ததாக அந்த நேரத்தில் ஒளிபரப்பாக இருக்கும் புதிய தொடர் குறித்த விளம்பர பிரேமோ வெளியாவது வழக்கமான ஒன்றுதான். அப்படி ரசிகர்களின் பேவரட் தொடராக தற்போது ஒளிபரப்பாகி வரும் அன்பேவா தொடர் விரைவில் முடிவுக்கு வர உள்ளது என்ற தகவல் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, அதை ஏன் முடிக்க வேண்டும் என ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இவ்வாறாக அனாமிகா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. மீண்டும் சந்திப்போம்.